உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Niharika.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Senior K G.
Senior K G படிக்கிறீங்களா? உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கவா? சரி, ஓகே. இந்தியாவின் முதல் பெண்மணி ஒலிம்பிக் பதக்கம் வென்ற பெண்மணி யார்?
P T sir.
பிடி சார் கிடையாது, அம்மா சொல்லி கொடுத்தாங்களே, பிடி உஷா.
P T Usha.
இனிமேல் கேட்டால் சொல்லுவீங்களா? பிடி சார் கிடையாது, பிடி உஷா. சொல்லுங்கள்.
P T Usha.
சரி, ஓகே. உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார்?
Doctor.
யாருன்னா?
Doctor.
Doctor. Actor யார்? நடிகர். பா பாட்டெலாம் பார்ப்பீங்களா டிவியில்? அதில் பிடிச்ச ஆக்டர் யார் உங்களுக்கு?
Vijay.
Vijay. பாட்டு பாடுறீங்களா அவங்க படத்துலேருந்து ஒரு பாட்டு? சரி, ரைம்ஸ் ஏதாவது பாடுங்க.
A B C D E F G H I J K L M N O P Q R S V U V W X Y and Z.
Thank you.
Thank you.
நீங்கள் பேசுறீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
M S Shaima Safrin.
என்ன ஸ்டாண்டர்ட் நீங்கள்?
நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்.
Fourth standard. உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிக நாடுகள் கொண்ட கண்ட்ரி எது? சுறா படத்தில் யார் நடிச்சிருப்பா?
தெரியலையே, பார்த்ததில்ல.
தெரியலையா? இதில் லியோவில் யார் நடிச்சிருப்பா?
லியோல விஜய்.
தளபதி விஜய். அது கேட்டோம் டக்குன்னு ஆன்சர் வந்துட்டு இது வரல. ஆ, புரியல.
ஃபேன்.
ஃபேனா? விஜய் ஃபேனா நீங்கள்? சரி, வந்து அதிக நாடுகளை கொண்ட கண்ட்ரி என்ன? ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா.
இனிமேல் கேட்டால் சொல்லுவீங்களா? அதிக நாடுகளை கொண்ட கண்ட்ரி எது?
ஆப்பிரிக்கா.
இனிமேல் யார் கேட்டாலும் டக்குன்னு இதுக்கும் பதில் பண்ணிடணும், ஓகேவா? இப்போ யாரை பிடிக்கும் உங்களுக்கு ஆக்டர்?
விஜய்.
சரி, விஜய் படத்துல எல்லாரும் சேர்ந்த மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க.
பேடாசுமா ஒரசாம ஓடிடு, பேடாசுமா ஓ ஒரு ஆள் சுருட்டிடு, பேடாசுமா லியோடாசுமா பேடாசுமா ஒரு ஆள் சுருட்டிடு.
சரி, thank you.
Thank you.
பேர் சொல்லுங்கள்.
என் பேர் விவேதா.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
எயித்து.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. சரி, உங்கள்கிட்ட ஒரு கடி ஜோக் ஒன்று கேட்கவா? இப்போ வந்து ரொம்ப ஒரு குளிர்ச்சியான லெட்டர்னா இது? இப்போ ஏபிசி நிறைய லெட்டர் இருக்குல்ல, அதில் வந்து இந்த லெட்டர் சொன்னால் ஒரு குளிர்ச்சி இருக்குது அப்படின்னா எந்த லெட்டர்? ஒரு கூல் இருக்குது அப்படின்னா?
பி.
பியா? ஏன் பி?
ஏ ஏசிக்கு நடுவில் இருக்குல்ல.
ஆ, அதான் நீங்கள் சொன்ன ஆன்சர் கரெக்டு.
ஏசிக்கு நடுவில் இருக்குல்ல.
பி கிடையாது, ஏசி தான். ஏன்னா அது ஏசியில், அதனால வந்துட்டு அது வந்து குளிர்ச்சியான ஒரு லெட்ரு. சரி, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் சொல்லுங்கள்.
விஜய் தான்.
பாட்டு ஒன்று பாடுங்க.
பேடாசுமா பிடிக்கும்.
அந்த பாட்டு போடணுமா? பாட்டு ஒன்று பாடுங்க. சரி, ஓகே. ரைம்ஸ் ஏதாவது?
தெரியாது.
சரி, okay, thank you.
Thank you.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ராகவ் நிதின்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
செவன்த்து.
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. சரி, உங்கள்கிட்ட இப்போ கடி ஜோக் ஒன்று கேட்கலாமா?
ம்.
இப்போ வந்து வந்து ரொம்ப ஒரு குளிர்ச்சியான லெட்ரு எது? ஏபிசி லெட்டர் இருக்குல்ல, அதில் வந்து குளிர்ச்சியான லெட்ரு, இது ஒரு ஜோக்கு தான்.
சி.
ம்
சி, ஏன்னா அதுதான் சீல குளிர்ச்சி ஆரம்பிக்கும். சி.
சி எப்படி அது? சி சி கரெக்டு தான். இன்னொரு லெட்டர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடுமே.
ஓ.
ஓ எப்படி குளிர்ச்சி லெட்டர் ஆகும்?
ஏன்னா குளிர்ச்சி வருது.
அதில் இல்லை, ஏசி ஏசியும், ஏன்னா ஏசி இருக்குல்ல, அதனால. சரி, ஓகே. உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார்?
விஜய்.
விஜய். ஒரு பாட்டு பாடுங்க, ஏதாவது ஒரு பாட்டு.
தீ எங்க தளபதி பேரை கேட்டா விசிலடி தீ எங்க தளபதி, அதுக்கு மேலே தெரியாது.
அது மாதிரி. சரி, okay, thank you.
Thank you.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Mithila.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second third standard.
Third standard. School ஓப்பனாக எல்லாம் போகுதா?
ம்.
இப்போ வந்து போன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு யாராவது ஸ்கூல் சேஞ்ச் ஆகிருக்காங்களா, இல்லை அதே ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்களா? கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
ஒருத்தவங்க மாறிட்டாங்க.
ஒருத்தவங்க மட்டும் மாறிருக்காங்களா? சரி, ஓகே. இந்தியாவில் ஒலிம்பிக் பட்டம் வென்ற முதல் பெண்மணி யாருன்னு தெரியுமா? தெரியலையா? சரி, மெர்சல் படம் இருக்குல்ல, மெர்சல் படம் பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? அந்த படத்தில் ஹீரோ யார்?
அது
விஜய். இப்போ இது வந்து யாருன்னு தெரியல. அப்போ வந்து ஒலிம்பிக் முதல் பதக்கம் வென்ற பெண்மணி யாருன்னு தெரியல. அவங்க என்ன பிடி உஷா. ஓகேவா? இப்போ யார் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? பிடி உஷா. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார்?
ஆ விஜய்.
விஜய். ரைம்ஸ் ஏதாவது பாடுங்க.
அன்பு நிறைந்த ஒரு தமிழன்னை, அருளை அணைந்த ஒரு தமிழன்னை, இன்பக் கலைகள் யாவையுமே ஈன்று வளர்த்திடு தேவி.
Thank you.
Thank you.
Shweta.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
எயித்து.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. உங்கள்கிட்ட ஒரு கடி ஜோக் ஒன்று கேட்கவா? தூங்குறதுக்கு முன்னாடி என் குட் நைட் சொல்கிறோம்.
நல்ல இரவாக இருக்கணும்.
நல்ல அப்படி ஒரு ஜோக்காக சொல்லுங்கள்.
ஆ.
அது தெரியலையா? ஏன்னா தூங்குனதுக்கு அப்புறம் சொல்ல முடியாதுல்ல குட் நைட்டு, அதனால. ஓகேவா? சரி, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார்?
விஜய்.
விஜய். அப்போ ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
அவ்வளோ பாட்டு.
வேறு ஏதாவது தெரியுமா பாடுறது? சரி, okay, thank you.
Thank you.
உன் பேர் சொல்லு.
My name is this D Deshwanth,
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
seventh grade.
Seventh grade. Okay. இப்போ வந்து விட்டு ஒரு கடி ஜோக் ஒன்று கேட்குறேன்.
ஆ கேளுங்க.
தூங்குறதுக்கு முன்னாடி என் குட் நைட் சொல்கிறாங்க.
தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏன் குட் டே சொல்லலான்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க தூங்க போகிறேன்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க.
தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆ ஓ
அதான் ஜோக்காக சொல்ல சொல்கிறேன். அது தெரியுது, தூங்க போகிறது தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு தெரியுது.
ஆ
அது ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்குறேன்.
ஆ, அவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி
ஆ ஆண்டா என்ன பண்ண சொல்லு.
அவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி யார்ட்டையுமே சொல்லாமல் போகிறோம், இவங்களை எப்படியாச்சும் நாம் போய் தூங்குறோம் அப்படின்னு ஒரு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு முன்னாடி, அதனால அவங்க தூங்க போகிறோம் குட் நைட்டுன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆ இனிமேல் வந்து குட் நைட் சொன்னீங்கன்னா தம்பி ஒரு ஃபாலோ பண்ணுறான் இல்லையா, ஒரு விஷயம் சொல்கிறான் இல்லையா, அதை நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க.
ஆ
ஜோக்காக கேட்டேன்னா நீ வந்து சீரியஸாக பேசிகிட்டு இருக்க, பரவாயில்லையா?
பரவாயில்ல. ஆ
ஏன்னா தூங்குனதுக்கு அப்புறம் சொல்ல முடியாது குட் நைட்டு, அதனால தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் சொல்லிடுறேன்.
ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டியா? இனிமேல் கேட்டால் சொல்லுவியா? சரி ஓகே. உனக்கு பிடிச்ச ஆக்டர் யார்?
ஆ எனக்கா விஜய்.
ம் விஜய்.
ஆ
விஜய் படத்தை பாட்டு பாடு.
விஜய் பற்றி நான் ஆ நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, தடுக்கடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனடுத்த என் ரூட்டு மாறாதப்பா.
விஜய் பற்றி சொல்ல சொல்லணும்னா விஜய் படத்துலேருந்து ஒரு பாட்டு பாடு. பேர் சொல்லுங்கள்.
லட்சுமியா ஃபாத்திமா, First standard.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? First standard படிக்கிறீங்களா? சரி, உங்கள்கிட்ட ஒரு ஜோக் ஒன்று கேட்கவா?
ம்
எல்லாரும் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க?
ஆமாம், எல்லாரும் எல்லாரும் தூங்க போனாலும் குட் நைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ சொன்னால் போய் தூங்குவாங்களே, இல்லைன்னா தூங்க மாட்டாங்களா?
தூங் தூங்கவே மாட்டாங்க.
தூங்க மாட்டாங்க. குட் நைட் சொன்னால் தூங்குவாங்க. இது ஜோக்காக சொல்லுங்களேன், ஏன் குட் நைட் வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்கிறாங்கன்ட்டு?
தெரியலையே.
தெரியலையா? ஏன்னா தூங்குனதுக்கு அப்புறம் சொல்ல முடியாதுல்ல அவங்களால, அதனால தூங்குறதுக்கு முன்னாடி சொல்கிறாங்க.
ஆமாம்
சிரிப்பு வருதா?
ஆமாம்.
வருதா? ஆமாவா? உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார்?
ஆ
பிடிச்ச ஆக்டர், நடிகர் இருப்பாங்களா? பாட்டுலாம் பார்ப்பீங்களா? டிவிலாம் பார்ப்பீங்களா?
ஆ விஜய்.
யாரை பிடிக்கும் உங்களுக்கு? விஜய் பிடிக்கும். ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன்.
நான் பார்த்து தெரியல.
தெரியாது? ரைம்ஸ் ஏதாவது
ரைம்ஸ்.
ஏதாவது பாடுறீங்களா? பாடுங்க.
பச்சை கிளி பாடம் பறந்து பறந்து ஓடும், உச்சி கிளி ஆடும்.
அவ்வளோதானா? சரி okay, thank you.
Thank you.
ம்.